இரவு சுமார் 10 மணி இருக்கும். ஆள் நடமாட்டம் குறைந்துவிட்டது. கடையை அடைக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது விற்பனைக்காக உரித்து வைத்திருந்த ஒரே ஒரு கோழியை எடுத்து குளிர்பதன பெட்டியின் உள்ளே வைக்கச் சென்றார் கடைக்காரர். அந்த வேளையில், சார், கறி இருக்கிறதா என்று ஒரு வாடிக்கையாளர் உள்ளே வந்தார். இருக்கிறது என்று அதை கொண்டு வந்து எடை போட்ட பொழுது அது 1.5 கிலோ தான் இருந்தது. இதைவிட அதிக எடையுள்ள ஒரு கோழியை எடுங்கள் என்றார் வந்தவர். கடைக்காரருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. இந்த 1.5 கிலோ கோழியையே உள்ளே எடுத்து செல்வது போல எடுத்து சென்று மீண்டும் அதையே கொண்டு வந்து தராசில் வைத்து இப்பொழுது அது அதிக எடை காட்டும்படியாகச் செய்தார். சரி, இது இருக்கட்டும், நீங்கள் இதற்கு முன்பு காண்பித்தீர்களே, அதையும் எனக்கு தாருங்கள் என்று கேட்டார். கடைக்காரர் இப்பொழுது தர்ம சங்கடத்தில் மாட்டிக்கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முதலாவதாகவே உண்மையை உண்மை என்று சொல்வதுதான் சாலச் சிறந்தது. மற்றவர்களை ஏமாற்றும் எண்ணம் நமக்கு இருக்கும் என்றால் பல சூழ்நிலைகளில் நாமே ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என்பதை கண்டுகொள்வோம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்றும் பொய் பேசுகிறவர்களை ஆண்டவர் அழிப்பார். சூது உள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார் என்று பரிசுத்த வேதம் நம்மை எச்சரிக்கிறது. உண்மையுள்ளவர்களாக நாம் இருப்போமா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.